SIZZLE treats RABIYA சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேங்க. இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்க வீடியோ என்னன்னு தெரியுங்களா? கத்திரிக்காய் தக்காளி தக்காளி மாசி குழம்பு தாங்க செஞ்சுருக்கேன். இது கருவாட்டு குழம்பை விட சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தான் டேஸ்ட் நல்லாவே இருக்கும். வாங்க இப்போ இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. சப்பாத்தி, அப்புறம் வந்து களி, கோதுமை தோசை, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதை நம்ம எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி நிறைய எடுத்திருக்கேன். ஒரு நூறு கிராம் இருக்கும் இந்த சின்ன வெங்காயம் வந்து. அடுத்து வந்து பெரிய தக்காளி, அதனால இவ்வளோ பெரிய தக்காளி ஆட்டு ரெண்டு தக்காளி நாட்டு தக்காளி தான் எடுத்திருக்கேன். ஒரு ஒரு ஏழு எட்டு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். பெரிய கத்திரிக்காயை ஒரு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து புளி புளி வந்து ஒரு லெமன் சைஸ் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா ஊற வச்சுட்டு கரைச்சி கட்டியாக கரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து மாசி பவுட்ரு. இந்த மாசி பவுட்ரு வந்து பாருங்க நல்லா காய வச்சுட்டு இதில் கொஞ்சம் உப்பு, மிளகா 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 வத்தல் ரெண்டு சேர்த்துட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நாங்கள் எப்போவுமே பொடி பண்ணி ரெடியாக வச்சுப்போம். ஏன்னா நாங்கள் இந்த மாசி ப பச்சை மாசி இல்லைன்னா இந்த வ வதக்கல் வதக்கி செய்வோம்ல அந்த மாசி, இந்த தக்காளி குழம்புக்கு மாசி போட்டு செய்கிறதுனால ரெடியாக வச்சுருப்போம். இதுலேருந்து அப்படின்ட்டு ஒவ்வொரு ஸ்பூன் இந்த மாதிரி எடுத்து வந்து போட்டுக்குவோம். இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை எப்படி எல்லாத்தையும் எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இப்போ கொஞ்சம் ஒரு பேன் வச்சுட்டு இதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ இந்த எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு, அடுத்து கொஞ்சமா வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம இதில் வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறோம். அடுத்து இதுலயே பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதக்கிக்கணும். இப்போ இப்போ இதுல கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த அளவு நல்லா வெங்காயம் வதங்கின பிறகு கொஞ்சம் தீயை ஸ்லோ பண்ணிக்கலாம். பண்ணிட்டு இதுல கொஞ்சமா மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதுல தக்காளி வந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கொஞ்ச நேரம் மூடி விட்டுறலாம். இப்போ இதுல நான் வந்து ஆஹ் காரக்குழம்பு மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். அதாவது ம மல்லி வந்து ஒரு அரை ஸ்பூன், ஜீரகம் வந்து ஒரு சாரி மல்லி வந்து ஒரு கால் ஸ்பூனு, ஜீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூனு. ஜீரகம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே போடணும் இந்த காரக்குழம்பு மீன் குழம்புக்கலாண்டு, அப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். சில பேர் கறி குழம்பு மசாலாவே போடுவாங்க, ஆனா நாங்க வந்து அந்த மாதிரி போட்டு பழக்கம் இல்லை. இந்த மாதிரி நாங்க வந்து கறி குழம்பு மீன் குழம்புக்கு இந்த மசாலா தான் போடுவோம். அதுக்குன்னு தனியா மசாலா வந்து ரெடி பண்ணி வச்சுக்குவோம். இப்ப இதுல நம்ம கத்திரிக்காய் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமா தண்ணி வந்து ஊத்திக்கிறேன். நான் பெரிய கத்திரிக்காய் ஒரு கத்திரிக்காய் வந்து சேர்த்திருக்கேன். திரும்ப இதை நம்ம மூடி விட்டுறலாம். பாருங்க, குழம்பு வந்து நல்லா ரெடி ஆயிட்டு இருக்கு. பார்க்கவே சூப்பரா இருக்கு குழம்பு. இப்ப இதுல நம்ம புளிக்கரைசல் வந்து ஊத்திக்கலாம். ஊத்திட்டு இந்த குழம்பு வந்து ராகி தோசை, அப்புறம் கோதுமை தோசை, அப்புறம் களிக்கு வந்து ரொம்ப சூப்பரா இருக்குங்க இது. இப்ப இதுல நம்ம மாசி பொடி வந்து போட்டுடலாம். மாசி பொடி எவ்வளவு போடலாம், ரெண்டு ஸ்பூன் மாசி பொடி வந்து போடலாம். அதாவது சின்ன ஸ்பூன் இருக்கு. இது தக்காளி சம்பல்ல கூட நாங்க வந்து அதிகமா தக்காளி குழம்புல தான் நாங்க அதிகமா போடுவோம். இது இது இந்த மாதிரி கத்திரிக்காய் போட்டுனா சூப்பரா இருக்கும். இதுல முருங்கைக்காவும் போட்டுக்கலாம். ஆனா ரொம்ப போடக்கூடாது. ஒரு கத்திரிக்காய் பாதி முருங்கைக்காய் இந்த மாதிரி போட்டாதான் ரொம்ப நல்லா இருக்கும். சூப்பரா இருக்குங்க இந்த குழம்பு வந்து. ஒரு சிலர் வந்து தேங்காய் போடுவாங்க. நாங்க வந்து தேங்காய்லாம் போட மாட்டோம். தேங்காய் போடாமே சூப்பரா இருக்கும். இதுக்கு தேங்காய் நல்லா நைஸா அரைச்சிட்டு போடலாம். இல்லைன்னா தேங்காய் பால் கெட்டியா எடுத்து ஊத்திக்கலாம். நாங்க வந்து தேங்காய் இல்லாம இந்த குழம்பு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பாத்தீங்களா எவ்வளவு நல்லா இருக்குன்ட்டு, அவ்வளவு சூப்பரா இருக்கும் இது. இப்ப குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம என்ன மாசி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கணும். விட்டுட்டு இப்ப கடைசியா நம்ம மல்லித்தழை தூவிக்கலாம். தூவிட்டு ஒருக்கு கிளறிக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு வந்து இறக்கலாம். இந்த த கத்திரிக்காய் வந்து ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். அதனால நீங்க ரொம்ப நேரம் போடாதீங்க. ஆனால் இங்கே உங் எங்க ஊர்ல இந்த கத்திரிக்காய் வெள்ளை கத்திரிக்காய் மட்டும் தான் கிடைக்கும். மித்த கத்திரிக்காய் கிடைக்கும்னா கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த பக்கத்து ஊருக்கு கொஞ்சம் இந்த மாதிரி போகணும். இந்த கடையம் தென்காசி இந்த மாதிரி போகணும். வரும் எப்பமாச்சும் ஒரு டைம் இந்த பச்சை கத்திரிக்காய் எல்லாம் வரும். அது வந்து ரொம்ப அதிகமா கிடைக்காது. எப்பமாச்சும் ஒரு டைம் தான் பார்க்கலாம். ஆனா ஃபுல் எங்க ஊர்ல அந்த வெள்ளை கத்திரிக்காய், இந்த வெள்ளை கத்திரிக்காய் வந்து சீக்கிரம் வந்து வெந்துரும். அவ்வளவுதாங்க, குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பரான கத்திரிக்காய் மாசி தக்காளி குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது சாப்பிட்றதுக்கு செம்மையா இருக்கும். கண்டிப்பா அந்த களிக்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கும். அந்த காலத்துல வந்து இந்த கருவாட்டு குழம்புலாம் வச்சுட்டு இந்த களி கிண்டி சாப்பிடுவாங்க. நான் எங்க எங்க தாத்தாலாம் சாப்பிட்றத நான் பார்த்துருக்கேன். இந்த கருவாட்டு குழம்பு இருந்துச்சுன்னா மறுநாள் அந்த களி கிண்டிட்டு காலையில இந்த கருவாட்டு குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க. இது இது கருவாடு தாங்க. கருவாடு டேஸ்ட்டாக தான் சூப்பராக இருக்கும். இது வந்து இந்த மாசியை நம்ம பச்சை மாசியாக வைக்கலாம், வெங்காயத்தில் போட்டு வதக்கி வைக்கலாம், அப்புறம் தக்காளி குழம்புல வைக்கலாம். இந்த மாதிரி காய்கறி போட்டு நம்ம கருவாட்டு குழம்பு மாதிரி வைக்கலாம். எப்படி செஞ்சாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கத்திரிக்காய் மாசி குழம்பு வந்து. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்டுடுங்க.